Hi friends, welcome to Malli promo. இன்றைக்கி நம்ம மல்லி சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு வேறு வழியே தெரியாமல் அவங்களே போயிட்டு விஜய் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வர்றாங்க. இதனால் விஜயை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வீட்டில் போலீஸ் வந்து நிற்கிது. அப்போ தான் வந்து விஜய் திகச்சு போகிறாரு. யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படின்ற மாதிரி கேட்டு, எப்படி இது நடந்துச்சு, நம்ம மல்லி என்ன பண்ணாங்க, விஜயை கைது செஞ்சுட்டு போனாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மல்லி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த கல்யாணம் எப்படியாச்சும் வந்து நிறுத்தியே ஆகணும், இல்லைன்னா அது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயத்தில் போய் முடிஞ்சிரும். இவ ஏதோ சாதாரண ஆள் மாதிரி தெரியல, கண்டிப்பாக வந்து விஜய் பிரச்சனையில தான் போய் முடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து யோசிச்சுட்டு சாப்பிட்றதில்ல, தூங்குறதில்ல, அதேமாரி இருந்துகிட்டே இருக்கும்போது அப்போ தான் வந்து மனோகரன் வராங்க. வந்ததுமே வந்து மல்லியை பார்த்ததுமே மல்லி மல்லின்னு கூப்பிட்றாங்க. ஆ சொல்லுங்கண்ணா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மல்லி ஆழ்ந்து யோசிச்சுட்டே இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, தெரியலண்ணே என்னால் சுத்தமாக முடியலண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லவுமே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இப்போ எப்படியாச்சும் விஜய்க்கு மட்டும் கல்யாணம் நடந்தால் ஒரு பொண்ணாக என்னை யோசிச்சு பாருங்கண்ணா, அதை எப்படி தாங்குவேண்ணே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உன்னோட வலி புரியுதுமா, அதுக்காக தான் நான் ஒரு ஐடியாவோட வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஐடியாண்ணா அப்படின்னு கேட்கும்போது, நீ போயிட்டு விஜயை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வா, விஜய் வந்து கைது செஞ்சுட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. அண்ணா இந்த மாதிரிலாம் பேசுகிறவளை வச்சுருந்தா என்கிட்ட பேசாதீங்கன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்கிறாங்க. என்ன மல்லி நீ இப்பெல்லாம் பேசுறியா அப்படின்ற மாதிரி சொல்லுவோமே. ஆமாம் வேற நீங்கள் எந்த மாதிரி பேசுகிறீங்க, போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்கிறீங்க விஜய் மேலேயே, இதெல்லாம் என்னென்ன நல்லாவான இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, அட மல்லி உன்னோட நல்லதுக்காக தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்னோட நல்லதுக்காகவா, என்னோட நல்லதுக்காக ஏன் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்க, சரி இப்போது விஜய் வந்துட்டு தாலி கட்டிட்டான் சுடர் சுடர் மேலே, சுடர் நகை எல்லாத்தையும் திருடிட்டாலோ எது பண்ணாலோ கண்டிப்பாக வந்து சண்டை வரதானே போகுது. அவள் போய் போலீஸில் கண்டிப்பாக வந்து விஜய் போலீஸில் பிடிச்சி கொடுக்குறவன் தானம்மா அப்படின்னா, ஆமாண்ணா கண்டிப்பாக வந்து அப்போ போலீஸ் பிடிச்சிட்டு தான் போவோம் விஜய், ஏன்னா ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணதுக்கு. அப்போது உனக்கு விஜய் வந்து சுடர் கழுத்தில் தாலி கட்டிட்டு போலீஸ்க்கு போய் சரண்டர் ஆகணுமா, இல்லை தாலி கட்டாமலே போயில கோயிலில் போய் சரண்டர் ஆகணுமா, சுடர்கிட்ட இருந்து விஜயை காப்பாற்றணுமா வேணாமான்னு கேட்கும்போது, கண்டிப்பாக காப்பாற்றணும்னா என்னென்ன இப்படி கேட்குறீங்க, அதனால தானே நான் இவ்வளோ பாடுபடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு நான் சொல்கிறத மட்டும் கேளுமா, இப்போது நமக்கு முக்கியம் மாப்பிள்ளை அந்த சுடர் கழுத்தில் தாலி கட்டக்கூடாது அதானே அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாண்ணா அதே தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ண, கம்ப்ளைண்ட் கொடுத்துரு, இந்த கல்யாணமும் நின்றுடும், அதுக்கப்புறம் நீ போய் வாபஸ் வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி மனோகரன் மாஸ்டர் பிளான் போட்டார். உண்மையிலுமே மனோகரன் போட்ட பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு மறக்காம மனோகரன் போட்ட பிளானுக்கு நூற்றுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஏன்னா வந்து மனோகரன் வேறு லெவலில் பிளான் போட்டுட்டாரு. இப்போ இந்த கல்யாணம் நடக்க வாய்ப்பே இல்லை. மல்லி மட்டும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த கல்யாணம் எந்த வகையிலுமே நடக்காது தானேங்க. அதே தான் இப்போ நம்ம மனோகரன் வந்து முடிவு பண்ணிட்டாரு. உடனே வந்து சொல்கிறாரு மல்லிக்கிட்ட, சரிண்ணா நான் போகிறேன், இதுதான் வந்து கரெக்டாக இருக்கும்னா நான் பண்ணுறேண்ணா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போய் பண்ணுமா அப்படின்ற மாதிரி இங்கே வந்து என்கரேஜும் பண்ணி விட்றாங்க. ஆனால் இருந்தாலுமே மனசு கேட்க மாட்டேது என்ன அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படியே மனசு கேட்க மாட்டேதுன்னு உட்காந்துருந்தான்னு வச்சுக்கோ, உன் தலையில் எல்லாரும் மிளகா சந்தை அரைச்சிட்டு போயிடுவாங்க மல்லி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. இப்போ என்ன தானே பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்க, அதான் நான் சொல்கிறத செய், அதுக்கப்புறம் தானாக எல்லாம் நடக்கும் மல்லி அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மல்லியும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க போலீஸ் ஸ்டேஷனில். இந்த மாதிரி என் புருஷன் வந்து ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ண போகிறான், நீங்கள் வந்து கைது பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக வாரம்மா அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. சொன்னதுமே ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க, அவங்க வரலை. உடனே வந்து மல்லிக்கு பயம் வந்துடுச்சு, என்னென்ன இன்னும் அவங்கெல்லாம் வராமல் இருக்காங்களே, என்னதானே ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்க, தெரியலம்மா என்னென்னு என்னன்னு எனக்கும் தெரியல, ஏன் வந்து அவங்க வரலன்ற உன் இதுவுமே எனக்கு புரியலம்மா அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு ஏதோ தப்பாக படுதுண்ணே அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை மல்லி, அவங்க வந்துட்டு விசாரித்து பார்ப்பாங்க, நீ சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்து பார்த்து அவங்களே வருவாங்க மல்லி, நீ வந்து தேவையில்லாமல் போட்டு குழப்பிட்டு கிடக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம மல்லிக்கு வந்து என்ன பண்ணுறது போகிறதுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியல. அப்போ தான் நம்ம மல்லி வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன நடந்தாலும் சரி இதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் வந்து நான் கண்டிப்பாக வந்து சரி பண்ணி ஆகணும் அப்படின்ற கட்டத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இதனாலவே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ போலீஸும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே மல்லியை வந்து சரமாரியாக கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது இப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மல்லி வந்து ரொம்பவே கன்ஃபியூஸோட மல்லி ரொம்பவே கன்ஃபியூஸாக இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுமே விஜய் வந்து என்ன ஆச்சு இந்த மாதிரிலாம் வந்து இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப வந்து குழப்பத்தோடு இருந்துகிட்ருக்காரு. அப்போ தான் அவங்களுக்கு சில உண்மையெல்லாம் வந்து தெரிய வருது. என்னடா இது இவ்வளோ பண்ணிட்டாங்களா, இதுக்கு மேலே இப்படி விட் எப்படி விட்டு வைக்கிறது அப்படின்ற மாதிரி இது இது பண்ணிட்டு இருக்காங்க. இதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விஜய் வந்து கேட்குறாரு, எதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் பண்ண அப்படின்ற மாதிரி கேட்க, நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதனால் நம்ம மல்லி வந்து நீங்கள் என்னை தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. ஆனால் நம்ம மல்லி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்ன ஆனாலும் சரி நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்ன நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்களே, அதெல்லாம் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் நம்ம மல்லி சொல்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு தான் நான் சொன்னேன். ஆனால் நீங்கள் என்னென்னா இவ்வளோ கேவலமாக பண்ணுவீங்க, நான் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எல்லாருமே வந்து நல்லா பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே உங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. என்ன பண்ணுறது போகிறதுனே தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம மல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. என்ன நடந்தாலும் போனாலும் இதுக்கு மேலே இப்படியே விட்டு வச்சுட்டே இருந்தால் சரி வராது, எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கண்டிப்பாக வந்து வந்து தானே ஆகணும், அந்த முடிவு வந்து நான் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம மல்லி எடுத்த முடிவுக்கு எல்லோரும் என்ன முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். கூடிய சீக்கிரம் எல்லாமே வந்துட்டு சரியாகும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம மல்லி எல்லாத்தையும் எப்படி சரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்.